தைத்திருநாளும் பொங்கல் பண்டிகையும் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை பறைசாற்றும் நிகழ்வுகளாகும். அந்த வகையில் பொங்கல் திருநாள் மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் போகியுடன் தொடங்கி தை முதல் நாளில் பொங்கலும், மறுநாள் மாட்டுப் பொங்கலும், மூன்றாவது நாள் காணும் பொங்கலும் கொண்டாடப்படுகிறது. இத்துடன் சிறுமியர்களால் கொண்டாடப்படும் சிறுவீட்டு பொங்கல் விழா தென் மாவட்டங்களில் குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. இது குறித்து ஒரு சிறப்பு செய்தியை பார்க்கலாம். தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை போகி பண்டிகையில் ஆரம்பித்து தொடர்ந்து நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் என்பது வெறும் பண்டிகையாக மட்டுமில்லாமல் தமிழர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், உறவுகளை பேணுதல், ஒற்றுமை, அன்பு ஆகியவற்றை வளர்த்து பலப்படுத்தும் நிகழ்வாக உள்ளது. இத்தகைய பொங்கல் பண்டிகையின் சிறப்புக்குரிய ஒன்று சிறுவீட்டு பொங்கல் விழாவாகும். சங்க இலக்கியத்தில் சிறுவயது பெண்கள் சிற்றில் கட்டி விளையாடுவதை ஐங்குறுநூறு, கலித்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு ஆகிய நூல்களில் சிறப்புற குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவீட்டு பொங்கல் விழா தமிழர் பாரம்பரிய மரபில் இன்றளவும் தொன்று தொட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பெண் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் சிறுவீட்டு பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பொங்கல் செய்வதற்கான அடுப்பு, பானை, கரண்டி மற்றும் சமைப்பதற்கான பொருட்கள் அனைத்தையும் களிமண்ணை கொண்டு சிறிய வடிவங்களில் தயார் செய்வார்கள். அதேபோல் சிறிய அளவிலான வீடு மற்றும் வீடு சார்ந்த பொருட்களை ஓவியம் மூலம் உருவாக்கி பொங்கல் சமைத்து விளையாடி மகிழ்வர். சிறு பொங்கல் விழாவை ஒட்டி சிறு குழந்தைகள் உள்ள வீடுகளில் மார்கழி மாத தொடக்கத்திலிருந்தே வீட்டின் முன் கோலமிட்டு சாணி பிள்ளையார் வைக்கப்பட்டு அதன் மீது பூசணி பூ வைத்து நாள்தோறும் அதனை சிறுவீட்டு பொங்கலிடும் வரை சேமித்து வைப்பார்கள். தை மாத பொங்கலுக்கு பின்னர் வரும் பூச நட்சத்திரத்திற்கு முன் சிறுவீட்டு பொங்கல் வைக்க உகந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறுவீட்டு பொங்கல் வைக்கப்படும். அதன்படி சிறுவீட்டு பொங்கல் விழா நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நல்ல சந்திப்பு மீனாட்சிபுரம் பகுதியில் உள்ள வீடுகளில் பெண் குழந்தைகள் வண்ண கோலமிட்டு பூசணி, கரும்பு, மஞ்சள் கொத்து உள்ளிட்ட தோரணங்களால் வீடுகளை அலங்கரித்தனர். பின்னர் வீடுகள் முன்பு சிறிய வீடு போன்ற அமைப்பு உருவாக்கி அதன் முன்பு சாணம் வைத்து அதன் மீது பூசணி பூ வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சிறிய பானையை சிறிய அடுப்பில் வைத்து சிறு குழந்தைகள் பொங்கலிட்டனர். பொங்கல் பொங்கியதும் பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு பொங்கல் பானை மற்றும் காய்கறி படையல் வைத்து தீபாராதனை காட்டி வழிபாடு நடத்தினர். பின்னர் ஒரு மாத காலம் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த பூசணி பூ, சாணம் ஆகியவற்றுடன் பொங்கல், கரும்பு, மஞ்சள் மற்றும் காய்கறிகளையும் உழவுக்கும் உழவருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கும் நதியில் குடும்பத்துடன் சென்று கரைத்து வழிபட்டனர். சங்க இலக்கிய காலத்திலிருந்து கொண்டாடப்பட்டு வரும் சிறுவீட்டு பொங்கல் விழா பெண் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவது தமிழர் பண்பாட்டில் பெண்களுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்தை உணர்த்தும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.